Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் செய்யுதுன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் பிரியாணி அரிசி இருந்தால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட சாதம் வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை வகைகள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாங்க. பிரியாணி இலை, அதுக்கப்புறம் 2 கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம் நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 2 கொத்தளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து புதினா இலை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்ததும் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 6 தக்காளி பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நாட்டு தக்காளி சேர்க்கறதா ஒரு 4 தக்காளி சின்ன சின்ன தக்காளியை வந்து சேர்த்தா போதுங்க. ஹைப்ரிட் தக்காளினா ஒரு 6 தக்காளி வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த தக்காளி பழம் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தக்காளி வதங்குற டைம்லேயே ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ அந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு வந்து கூடுதலாக கொடுக்கறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா வந்து சேர்த்து செய்யும்போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு நான் பிரியாணி அரிசியில் தாங்க இன்றைக்கி வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். எப்போதுமே வந்து பிரியாணிலாம் வந்து செய்யும்போது இந்த அரிசி உடஞ்சி போகாமல் குழையாமல் சாதம் வந்து பர்ஃபெக்டாக வரும்னா நான் சொல்கிற ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிரியாணி அரிசி இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அளந்து எடுத்துருக்கேங்க. தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் அந்த அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே இந்த தக்காளி மீல் மேக்கர்லாம் சேர்த்துருந்தோம் பாருங்கள். சிக்கன் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ 2 டம்ளர் பிரியாணி அரிசினா ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பிரியாணி அரிசியை ஊற வைக்கும்போது அதிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு அந்த அரிசி வடித்து தண்ணி எடுப்போம் பாருங்கள், அந்த அரிசி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே இல்லாமல் அரிசி வந்து வடித்து சேர்த்துக்கலாங்க. இந்த பிரியாணி அரிசியை நீங்கள் ஊற வைக்காமல் கூட அப்படியே வந்து டக்குன்னு வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணலாம். ஆனால் ஊற வச்சு செய்யும்போது அந்த சாப்பாடு குழந்தைங்க வந்து சாப்பிட்றது அந்த முழுங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு வந்து பத்தாதனால கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பிரியாணி அரிசியை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சோம்னா குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. அப்போ தான் சாதம் வந்து குழஞ்சி போகாமல் அரிசியும் வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இதே அரிசி ஊற வைக்காமல் நீங்கள் அப்படியே உடனே வந்து செய்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ நான் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்ததுனால ரெண்டே ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ எந்த அளவுக்கு இந்த சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து குழஞ்சும் போகல, சாதம் நல்லா பர்ஃபெக்டாக வந்துருந்ததுங்க. இப்போ எப்போவுமே குக்கரில் இந்த பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம்லாம் வந்து செய்யும்போது வேறு ஒரு பாத்திரத்துக்கு அந்த சாதத்தை மாற்றி வச்சிட்டாலும் நல்லா சாதம் உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இந்தமாதிரி சைடில் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த அடி சாதத்தெல்லாம் எடுத்து அப்படியே நல்லா மேலே போட்டுருங்க. அப்போ தான் அந்த சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி போகாமல் இருக்கும். ஏன்னா குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் அந்த அடி சாதம் எல்லாமே நல்லா குழஞ்சி போன மாதிரி இருக்கும். மேலே இருக்க சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடி சாதம் வந்து அந்த சூட்லேயே இன்னும் நல்லா வந்து குழஞ்சி போயிருங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த சாதம் வந்து சூடு ஆறுனாலுமே நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சாதம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க கூட சாதம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லா சாதமும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.